விவசாயம் விளைச்சல் இருந்தா விலை இருக்க மாட்டுது, விலை இருந்தா விளைச்சல் இருக்க மாட்டுது, விலையும் விளைச்சல் ரெண்டும் இருந்தா செடி வளர்ச்சி இருக்க மாட்டுது, செடி வளர்ச்சி இருந்தா காய் இருக்க மாட்டுது, வளர்ச்சி இருந்து செடி நல்லா இருந்து காய் நல்லா இருந்தா வைரஸுக்கு பொறுக்க மாட்டுது. கடைசி வரைக்கும் விவசாயிகளுடைய வாழ்க்கை கஷ்டத்தோடையும் நஷ்டத்தோடையும் கவலையோடையும் கண்ணீரோடையும் தாயா ஓடுது. விவசாயத்தை வெளியில பெருமையா பேசுறான், ஆனா விவசாயிகளோட வாழ்க்கை சிறுமையாவே இருக்கு, சீரழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இதை மாத்துறதுக்கு ஒரு மகான் இல்ல, ஒரு மனுஷனும் இல்ல.
என்னையா புலம்பிட்டு இருக்க?
ஏதோ புலம்புறையா.
யோ, நீரும் சோறு இருந்தாதான் உயிர் வாழ முடியும். அந்த நீரை இயற்கை தருது, இந்த சோறை விவசாயி போடுறாங்க. அப்படி உலகத்துக்கே சோறு போடுற விவசாயியோட வாழ்க்கை மட்டும் கேள்விக்குறியாவே இருக்கு. நீ சொன்னது மாதிரியே விவசாய வாழ்க்கை முழுக்க காய மட்டும்தான் இருக்கு. அவங்களுக்குன்னு நியாயம் சொல்ல யாருமே இல்லை. இந்த உலகத்துல விவசாயமும் விவசாயம் நல்லா இருந்தா மட்டும்தான் எந்த ஒரு உயிரும் உயிர் வாழ முடியும்.
உண்மைதாயா. மனிதன் விவசாயங்களை அழித்துவிட்டு விஞ்ஞானத்தை வளர்த்து கொண்டிருக்கிறான். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இங்கு விஞ்ஞானம் வளர வேண்டுமென்றால் மனிதன் வாழ்ந்தாக வேண்டும். அதற்கு விவசாயம் மலர வேண்டும். மறந்து விடாதீர்கள்.